அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய திருப்பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் இயேசு ஒரு திருப்பயணி என்னும் துணை தலைப்பில் சில செய்திகளை பகிர்ந்து வருகின்றேன். இன்று இயேசுவின் பயணத்தின் களைப்பு என்னும் செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். பயணம் என்றால் நாம் ஓய்வெடுக்க வேண்டும். பயணம் என்றால் நாம் நின்று நிதானிக்க வேண்டும். எல்லா நீண்ட பயணங்களையும் பாருங்கள், பேருந்துகளை இடையிடையே நிறுத்துகிறார்கள். நிறுத்தி ஒரு சிறிய ஓய்வு, அதன் பிறகு பயணம் தொடர்கிறது. எல்லா பயணங்களும் அப்படித்தான். இயேசுடைய வாழ்விலும் அவர் பயணத்தால் களைப்புற்றார், அதனால் ஓய்வெடுத்தார் என்கிற செய்தியை நாம் வாசிக்கின்றோம். யோவான் நற்செய்தி 4ஆம் அதிகாரம் 6வது இறைமொழி. இயேசு சிக்கார் என்னும் ஊருக்கு செல்கிறார். அங்கே நாம் வாசிக்கின்றோம், பயணத்தால் களைப்புற்றிருந்த இயேசு கிணற்று ஓரமாய் அமர்ந்தார். அப்போது ஏறத்தாழ நண்பகல். இதை ஒரு முன்னுரை போல யோவான் சொல்கிறார். பயணத்தின் களைப்பு என்பது ஒரு முன்னுரை தான். அதற்கு பின்னால் என்ன வருகிறது என்றால், அவர் தாகமாயிருக்கிறார். அங்கே சமாரிய பெண் வருகிறார். எனக்கு தண்ணி தாங்க என்று கேட்கிறார். அங்கே உரையாடல் நடைபெறுகிறது. சமாரிய பெண் இயேசுவை ஒரு இறைவாக்கினராக, மீட்பராக கண்டுகொள்கிறார். அது மட்டும் இல்லை, அவர் ஊருக்குள்ளே போய் சிக்கார் ஊர் மக்கள்கிட்ட இதெல்லாம் சொல்கிறாரு, நான் ஒருவரை பார்த்தேன், அவர் இறைவாக்கினராக இருக்கக்கூடும். அவங்கெல்லாம் வர்றாங்க. அவங்க வந்து அவரை கூட்டிக்கிட்டு போய் அந்த ஊரில் தங்க வைக்கிறார்கள். 2 நாட்கள் இயேசு அங்கே அவர்களோடு தங்கினார். அவர்களும் இயேசுவை மீட்பராக ஏற்றுக்கொண்டார்கள். இவ்வளவு நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கு ஒரு காரணம் இயேசுவின் பயணத்தின் களைப்பு, அவர் எடுத்த ஓய்வு, அவர் கேட்ட தண்ணீர். ஆகவே அன்புக்குரியவர்களே, நம் வாழ்வு என்னும் பயணத்தில் களைப்பு என்பது ஒரு இன்றியமையாத ஒரு பகுதியாக இருக்கிறது. நாம் வாழ்வில் சில நேரங்கள் களைப்படைந்து விடுகிறோம், சோர்வடைந்து விடுகிறோம். அப்பொழுதெல்லாம் நம்முடைய பயணத்தை நிறுத்திவிட்டு நாம் சற்று ஓய்வெடுக்க வேண்டும். அந்த ஓய்வு கூட நம் வாழ்வு பயணத்திற்கு அடுத்த தளத்திற்கு நம்மை இட்டு செல்கிறது என்பது இந்த இயேசுவின் இந்த நிகழ்ச்சி நமக்கு கற்றுத்தருகிற ஒரு பாடம். பயணத்தின் போது களைப்படைகிறோம். அந்த களைப்பை போக்குவதற்காக நாம் ஓய்வெடுக்கிறோம். அந்த ஓய்வு கூட நமக்கு ஒரு புத்துணர்ச்சியை, புத்தெழுச்சியை தருகிறது. அதை கொண்டு நாம் நம்முடைய பணிகளை இன்னும் அதிகமாக நாம் செய்யலாம் என்பதை இந்த நிகழ்விலிருந்து இயேசு நமக்கு கற்றுத்தருகிறார். எனவே நம்முடைய வாழ்வில் நாம் பயணம் செய்வோமாக, களைப்படைந்தால் ஓய்வெடுப்போமாக, அந்த ஓய்வையும் இறையாட்சி பணிக்காக பயன்படுத்துவோமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.